வணக்கம். மனிதர்களில் பல ரகங்கள் இருக்குது இல்லையா? அதில் ஒரு ரகம் பார்த்திங்கன்னா தன்னை மற்றவர்களை விட உயர்ந்தவர்களாக நினைப்பது, அதாவது superiority complex ன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தான் தான் ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு இருமாப்போடு இருப்பது. இன்னொரு ரகம் இருக்குது, பிறரை மட்டமாக நினைப்பது. இவனை பாரேன், இவளை பாரேன், வீட்டையும் ஒழுங்காக வச்சுக்க தெரியல, அவளையும் அழகாக வச்சுக்க தெரியலை, இவருக்கு அவ்வளவு சாமர்த்தியம் போதாது, இவன் சரியில்லை, அவ சரியில்லை என எல்லோரையும் மட்டமாக எடை போட்டு வைத்திருப்பார்கள் சிலர். இவ்வளவு ஏன் அரசாங்கத்தை, ஆட்சியை குறை கூறி கொண்டே இருப்பார்கள் சிலர். மற்றவர்களெல்லாம் முட்டாள்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் தான் மட்டும் கெட்டிக்காரன் என்கிற மாதிரி அவங்க நினச்சிருப்பாங்க. நிறைய பேரை நம்ம அப்படி வாழ்க்கையில் பார்த்துருப்போம். ஒரு கதை, ஒரு சிவபெருமான் வசிஷ்டருக்கு ஒரு விசேஷமான ஒரு இருக்கைன்னா என்ன, அந்த சிம்மாசனம் மாதிரி ஆசனம், அதை கொடுத்துருக்கார். அந்த ஆசனத்தை கொடுத்துருக்காரு. அதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசிஷ்டர் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு முதல்ல அந்த ஆசனம் போயிருமா. இவர் புறப்பட்ட உடனே அந்த ஆசனம் அந்த இடத்துக்கு போயிடும். இவர் போன உடனே அங்கே போய் அவர் உட்கார இடமோ ஆசனமோ தேட வேண்டியதில்லை. இது போய் நேராக ரெடியாக இருக்கும், போய் அவர் அதில் உட்காந்துருவாராம். இது சிவபெருமான் வசிஷ்டருக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு வச்சுக்கலாமே. அப்போது மற்ற முனிவர்கள்லாம் இது பார்த்தாங்களாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையாக இருந்தது. நேராக சிவன்கிட்டே போய் கேட்போம்னு சொல்லி சிவன்கிட்ட வந்தாங்க. வந்து நாங்களும் கடுமையான தவம் பண்ணுறோம் உங்களை நினச்சி, ஆனால் நீங்கள் வசிஷ்டருக்கு மட்டும் என் மந்திர ஆசனம் கொடுத்துருக்கீங்க ஏன் அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு சிவபெருமான் சொன்னாராம், முனிவர்களே, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னாராம். என்ன செய்யணும்னு சொல்லுங்க என்றார்களாம் முனிவர்கள். அப்போ சிவபெருமான் சொன்னாராம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக போய் உங்களை விட உயர்ந்தவர்களை யாரையாவது கண்டுபிடிச்சி அவருக்கு பூஜை செய்து எங்கிட்ட கூட்டுவாங்க. அது ஒரு மண்டலத்துக்குள்ளே நீங்கள் எங்கிட்ட கூட்டு வரணும் அப்படின்னு சொன்னாராம். முனிவர்கள்லாம் சரின்னு போயிட்டாங்க. பின்பு வசிஷ்டரை கூப்பிட்டு அனுப்பி, உன்னை விட தாழ்ந்தவரை கண்டுபிடித்து தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு பூஜை பண்ணி என்கிட்ட ஒரு மண்டலத்துக்குள்ளே கூட்டுவா அப்படின்னு சொன்னாராம். முனிவர்கள்ட்ட சொன்னார், அவங்கள விட உயர்ந்தவங்களை கூட்டுவான்னு சொன்னார். வசிஷ்டர்கிட்ட உன்னை விட தாழ்ந்தவன், உன்னை விட கீழானவனை கூட்டுவா என்கிட்டன்னு சொன்னார் ஒரு மண்டலத்துக்குள்ளே.
சரின்னு வசிஷ்டரும் போயிட்டாராம். ஒரு மண்டலம் ஆச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு. முனிவர்கள்லாம் வந்தாங்களாம் சிவபெருமானை பார்க்க. அப்போ என்னன்னு கேட்டாராம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், எங்களை விட உயர்ந்தவர்கள் யாருமே இங்கே இல்லை, கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்களாம். ஓ அப்படியான்னு கேட்டாராம் சிவபெருமான். அப்போ வசிஷ்டர் வந்தாராம். அவர்கிட்ட கேட்டாராம். அவர் சொன்னாராம், என்னை விட தாழ்ந்தவர் யாருமே இங்கே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு அவரே சொன்னாராம், வசிஷ்டரே, என்னுடைய மனைவி வந்து எனக்கு வந்து அடங்கினவள் தானே, அப்போ அவள் என்னை விட சின்னவள் தான், தாழ்ந்தவள்னு நினச்சி அவளை கூட்டு வந்து அவளை பூஜை பண்ணி கூட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் என் மனைவியோட பதிவிரதத்துக்கு முன்னாடி நான் எம்மாத்திரம்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் அவளையை விட நான் தான் தாழ்ந்தவன் நினச்சதுனால நான் அவளை கூட்டு வரலை அப்படின்னு சொல்லி முடித்தாராம். இதை கேட்ட முனிவர்களுக்கு ரொம்ப வெக்கமாக இருந்ததாம். நம்மளை விட உயர்ந்தவர் யாருமே, மேலானவங்க யாரும் இல்லைன்னு நாம் நினச்சோம். ஆனால் எல்லா சிறப்பும் பெற்ற வசிஷ்டரோ தன்னை விட தாழ்ந்தவர் யாருமே இல்லைன்னு நினச்சிருக்காரே. இப்போ புரியுது சிவன் அவருக்கு மட்டும் ஏன் அந்த மந்திர ஆசனத்தை, அந்த சிம்மாசனத்தை கொடுத்தாருன்னு அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதான். வசிஷ்டர் எல்லாம் அறிந்த மகாமுனி. அவரே தன்னை விட கீழானவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லும் பொழுது சொல்கிறார் இல்லையா, இதற்கு பெயர் வந்து தன்னடக்கம்னு சொல்லுவோம். இதனால்தான் இறைவன் அவருக்கு அந்த உயர்ந்த இருக்கையை கொடுத்துருக்கிறார். நாமும் தன்னடக்கத்தோடு நம்ம எல்லா விஷயத்திலையும் தன்னடக்கத்தோடு நாம் நடந்து கொண்டால் நமக்கு எல்லாம் கடவுள் தருவார். நான் வாழ்க்கையில் எப்போவுமே நல்லதே நடக்கும். வேறு எந்த விதமான ஒரு வேற எண்ணத்தை மனதில் விதைக்காமல் மற்றவர்களையும் சக மனிதர்களையும் மதிக்க கற்றுக்கொண்டால் நம் மதிப்பு அவர்கள் மத்தியில் கூடும், நம் வாழ்க்கையும் சிறக்கும் என்று சொல்லி வேறொரு தலைப்போடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.